என்பிபி கட்சி நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஐந்து வருடத்துக்கு ஆட்சி செய்ய போகிறது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்ய போகிறது. நிறைய இடங்களில் அவர்களுக்கு சும்மாவே வந்து அவர்கள் செலவு எந்த ஒரு காசும் செலவு செய்யாமல் நிறைய உறுப்பினர்கள் வந்திருக்கிறார். அந்த ஆட்சியை குழப்பினால் அது எமது சமூகத்துக்கும் எமது நாட்டுக்கும் ஒரு நல்ல விடயம் அல்ல. அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஆன உதவிகளை செய்ய வேண்டும். இந்த கக்கீம் காங்கிரசுக்கு உதவி செய்வதை விட என்பிபிக்கு அனுரகுமார ஜனாதிபதியாக இருக்கிற அந்த கட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். ஆகையினால் அந்த அரசாங்கத்தை எல்லா இடங்களிலும் தோற்கடித்துக் கொண்டு அரசாங்கத்தை விவரித்துக் கொண்டிருந்து எதுவுமே நடக்கப் போவதில்லை. இன்னும் ஐந்து வருடத்துக்கு அரசாங்கம் இருக்க போகிறது. அபிவிருத்திகள் இனித்தான் நடக்கும் எதிர்த்துக் கொண்டு எதுவுமே நம்ம செய்ய முடியாது. வென்றிருக்கிற பிரதேசங்களில் உறுப்பினர்கள் குறைவாக இருக்கிற பிரதேசங்களில் அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று வென்றிருக்கிற உறுப்பினர்கள் கட்சியை விட்டு விட்டாவது சென்று அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.